திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் உணவு பாதுகாப்பு துறையினர் அதிரடி ஆய்வு, கடை உரிமையாளர்களுக்கு கடும் எச்சரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் விஜயலலிதா அம்பிகை தலைமையில் அவர்கள் அலுவலர்கள் பிரியாணி ஓட்டல்கள், துரித உணவு விற்பனை நிலையங்கள், பாஸ்ட் ஃபுட் போர்ட், பானிபூரி கடைகள், பொட்டி கடைகள், பேக்கரிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இருபத்தைந்து கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அதில் ஒரு கடையில் காலாவதியான பிஸ்கெட் மற்றும் தின்பண்டங்களை பறிமுதல் செய்தனர். அப்போது தாராபுரம் நகரில் பல்வேறு கடைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட நெகிழி மற்றும் பிளாஸ்டிக் டம்ளர்கள் பறிமுதல் செய்தனர். தாராபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அம்மா மிஸ் கடையில் கெட்டுப்போன சிக்கன் மற்றும் பிளாஸ்டிக் கவர்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து அவற்றை பினாயில் ஊற்றி அளித்தனர். அதன் பிறகு அக்கடைக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் பேருந்து நிலையம் அருகில் தள்ளு வண்டியில் வைத்திருந்த நூடுல்ஸ், பிரியாணி, ரைஸ், பழைய எண்ணெய் ஆகியவை கெட்டுப்போன உணவுகளை பறிமுதல் செய்து அவற்றை அளித்தனர். பிறகு தரமற்ற பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது என எச்சரிக்கை கொடுத்தனர். மேலும் மேரியோ ஜூலி கடையில் பழைய இறைச்சிகள், அழுகிய பழங்கள் மற்றும் காலாவதியான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்து உடனடியாக அளித்தனர். பிரியாணி பிரியாணி தயாரிக்கும் ஓட்டல்களிலும் அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு செய்தனர். உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் கூறியதாவது, குளிர்சாதன பொட்டிகளில் கோழிக்கறி, இறைச்சி ஆகியவற்றை இருப்பு வைத்தும் கெட்டுப்போன இறைச்சி பயன்படுத்தக்கூடாது. உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் போது ரசாயனம் கலந்த நிறமுடிகள் சேர்க்கக்கூடாது. ஓட்டல்கள், பேக்கரிகளில் ஒரு முறை பயன்படுத்திய சமையல் எண்ணெய் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் காலாவதியான உணவுப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது. உணவுப் பொருட்களில் காலாவதி தேதி, தயாரி தயாரிப்பு உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் இருக்க வேண்டும். சூடான உணவுப் பொருட்களை பாலிதீன் பைகளில் கட்டி கொடுப்பதையும் செய்தித்தாளை பயன்படுத்தி உணவுப் பொருட்களை கொடுப்பதையும் முற்றிலும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். உணவகங்கள், பேக்கரி நிறுவனங்கள் பணிபுரியும் பணியாளர்கள் சுகாதார முறையில் உணவுப் பொருட்களை கையாளுவது பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். போலி டீத்தூள் விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். உணவுப் பொருள் தரம் மற்றும் கலப்படம் குறித்து மக்கள் புகார் அளிப்பதாக வாட்ஸ்அப் எண் nine four double four zero four two three double two என்ற எண்ணிற்கு தகவல் தெரிவிக்கலாம் எனவும், புகார் தெரிவிக்கும் நபர்களின் மீது ரகசியமாக பாதுகாக்கப்படும். புகார் தெரிவிக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட கடைகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். மேலும் ஃபேஸை விற்பனை செய்பவர் சான்றிதழ் வழங்க இருக்க வேண்டும். அதே போன்று விற்பனை செய்பவர்கள் உணவுப் பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும். கடைக்காரர்கள் தேதி பதிவிட்டுள்ள காளான்களை வாங்க வேண்டும். அதை தகுந்த முறையில் பயன்படுத்தி உணவு தயாரிக்க வேண்டும் வேண்டும் அமைக்கக்கூடிய தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டதாக தண்ணீராக இருக்க வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் இறந்த கோழிகள், நோய்வாய்ப்பட்ட கோழி இறைச்சிகள் ஆகியவற்றை தாராபுரத்தில் உள்ள மதுபான பார்களில் குறைந்த விலைக்கு சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் என விற்பனை செய்கிறார்கள் என பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அதற்கு கோழி பண்ணைகளிலும் மதுபானவர்களிலும் தொடர்ந்து இனி ஆய்வுகள் நடத்தப்படும் என தெரிவித்தனர். மேலும் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு தனியார் உணவகத்தில் கெட்டுப்போன சிக்கன் மற்றும் பழைய சாறுகளை பருகியிருந்தவர்கள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அந்த மேரியோ ஜோசி என்ற கடையை தற்பொழுது ஆய்வு செய்ததில் இருபத்தி எட்டு கிலோ கெட்டுப்போன பொருட்களையும் அப்புறப்படுத்தியதுடன் கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். மேலும் அவர்கள் கடையின் விற்பனை சான்றிதழ் இல்லாமலேயே கடையை இயக்கி வந்துள்ளனர். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் ஆன்லைன்களில் கடைக்கு லைசன்ஸ் அப்ளை செய்துள்ளனர் என தெரிவித்தனர். மேலும் இதுவரை தாராபுரத்தில் உள்ள கடைகளை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மூன்று குழுவாக பிரித்து ஆய்வு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பேட்டி திருமதி லலிதாம்பிகை, திருப்பூர் உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர், எதிர்நீச்சல் தொலைக்காட்சி டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸ் அவருக்காக சாய் பிரபாகரன்.
தாராபுரம் நகர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள உணவகங்கள், முக்கியமாக வந்து அசைவ உணவகங்களினுடைய ஆய்வு வந்து நம்ம உணவு பாதுகாப்பு அலுவலர்களுடன் அந்த ஆய்வு வந்து நாங்க மேற்கொண்டிருக்கோம். இதுவரை வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு மேற்கொண்டதில் ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ இறைச்சி ஒரே கடையில் இல்ல, ஒரு ரெண்டு மூணு கடைகள்ல முப்பத்தி ரெண்டு கிலோ இறைச்சி வந்து பதப்படுத்தப்பட்டு அதை சரியா ஸ்டோர் பண்ண பண்ணாமல் அதே மாதிரி கலர் சேர்க்கப்பட்ட இறைச்சியை வந்து நம்ம வந்து சீஸ் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம். அதுல வந்து அந்த தேதிகள் வந்து அதாவது எக்ஸ்பைரி டேட் எவ்வளோ இது அந்த மாதிரி டேட் எல்லாம் வந்து கொஞ்சம் இல்லாம இருந்தது. அதே போல் வந்து இந்த மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட், அதாவது இந்த எஃப்எஸ்எஸ்ஐனுடைய இந்த நார்ம்ஸ் இருக்கு, பேக்கேஜிங் அண்ட் லேபிளிங் நார்ம்ஸை வந்து பயன்படுத்தாத இந்த பிரெட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து கண்டறிந்து அதையும் வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து பிளாஸ்டிக் வந்து இருந்த கடைகளுக்கும் நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கும் இந்த சுத்தம் சுகாதாரமின்றி செயல்பட்டதுக்கும் இந்த பிளாஸ்டிக் நெகிழி இது யூஸ் பண்ண கடைகளுக்கும் நம்ம வந்து அபராதம் வந்து விதிக்க விதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆய்வு வந்து தொடர்ச்சியாக வந்து போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு நம்ம வந்து நிறைய அறிவுரைகள் வந்து வழங்கியிருக்கோம். என்னன்னா இந்த சிக்கனோ மட்டனோ இறைச்சி வகைகள் வந்து வாங்கும் போது வந்து எஃப்எஸ்எஸ்ஐ உரிமம் பெற்ற கடைகள்ல வாங்கணும். அதே மாதிரி இவங்களும் உரிமம் பெற்றிருக்கணும். மூன்றாவது வந்து அதை வந்து ஸ்டோர் பண்ணணும். அப்பப்ப ஃப்ரெஷ்ஷா நம்ம வந்து வாங்கிக்கலாம். வாங்கி வந்து அதை ஸ்டோர் பண்ணணுமா இருந்ததுன்னா அதோட டெம்பரேச்சர் வந்து கரெக்டான டெம்பரேச்சர்ல தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும். இப்ப ஃப்ரீசர்ல வச்சிருக்காங்கன்னா அதை வந்து டீப்ராஸ்ட் பண்றதுன்னு ஒரு ஒரு இது இருக்கு. அந்த ப்ரொசீஜர் பண்ணாம வச்சிருந்தாங்கன்னா ஐஸ் கட்டி ஃபுல்லா அதுல வந்து பரவி இருக்கும். அப்ப சிக்கனும் மட்டனும் வைக்கும் போது அதுக்கு உண்டான அந்த டெம்பரேச்சர் வந்து கிடையாது. அப்ப சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால முடிந்த வரைக்கும் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான இதை வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து கலர் வந்து சேர்த்த வேண்டாம் அப்படின்றது வந்து நம்ம ஸ்ட்ரிக்டா அறிவுரைத்திருக்கோம். கலர் வந்து போட்டு அதை நிறைய போட்டு வைக்கிறதோ இல்ல ஒரு முறை உபயோகப்படுத்தப்பட்ட எண்ணெயிலே திரும்ப திரும்ப வந்து பொரிக்கிறதோ நம்ம கொடுக்க சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஆய்வுகளை வந்து பார்த்திருக்க வந்து காளான் காளான் வந்து தேடி போடப்பட்ட காளான்கள் தான் நம்ம வந்து வாங்கணும். அதுவும் வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து சரிவர மெயின்டைன் பண்ணாததுனால அந்த தேதி இருக்கு, இப்ப இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தேதி இருந்தாலும் அந்த காளான் வந்து கெட்டு போயிருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அது டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி தான் வச்சிருக்கணும். நிறைய பொருள் வாங்கி டம்ப் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் வர்றதை ஃபர்ஸ்ட் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட், அதை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பர்சனல் ஹைஜீன் பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். கேப் போடணும், ஏன்னா இல்ல முடி வந்து அதுல விழுந்துற வாய்ப்பு இருக்கு, கைக்கு உறை போடணும், இதெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கோம். அவங்களும் சுத்தபத்தமாக இருக்கணும், அது சமைக்கக்கூடிய அந்த இடங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், மூடி இருக்கணும் நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய இடத்துல மேல வந்து ஒட்டடை இருக்கும், இவங்க திறந்து வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து அந்த அறிவுரைகள் எல்லாமே நம்ம மூடி வைத்திருக்கணும். அந்த இடம் சுத்தபத்தமாக இருக்கணும். அது சமைக்கக்கூடிய அந்த தண்ணீர் வந்து சுத்தமான வந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரா இருக்கணும். அதையும் நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து இவங்க எல்லாத்துக்கும் நம்ம ஒரு செட்டுக்கு வந்து நம்ம ஒரு ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்கோம். உணவு மேற்பார்வையாளர்கிட்ட எல்லா டைமும் வந்து நம்ம அறிவுரை சொல்லுவோம், அப்புறம் நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். ஆனா அவர்களுக்குள்ளாரையே ஒருத்தர் வந்து அந்த ட்ரைனிங் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து கொடுக்குது. அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இது சரி, இது தவறு, இதை நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம அந்த ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்கோம். இப்ப சில கடைகள் இவங்க விடுபட்டிருக்காங்க, அவங்களுக்கு உண்டான பயிற்சியும் வந்து இப்ப நம்ம நடத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே போல் இதே உபயோகப்படுத்தப்பட்ட எண்ணெய் வந்து திரும்ப திரும்ப உபயோகிக்கப்படாம அந்த எண்ணெய் வந்து நம்ம கவர்மெண்டே வந்து ஒரு அக்ரிகேட்டர் அப்படின்னு ஒரு சில பேரை வந்து நியமிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட அந்த எண்ணெயை கொடுத்தா அவர்கள் அதற்கு உண்டான பணத்தையுமே இவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. அதனால அதை பத்தியும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது சில அதுவும் கடைபிடிக்கிறாங்க. பட் அது வந்து முழு மூச்சும் அதை கடைபிடிக்கணும். ஏன்னா ஒரே ஆயில கொடுக்கும்போது திரும்ப திரும்பி அதனால உடல் உபாதைகள் எல்லாம் நமக்கு நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெகிழி பைகள் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். சூடான பொருட்கள், சாம்பார், ரசம் அந்த மாதிரி பொருளை பிளாஸ்டிக் அந்த இதுல வந்து கவர்ல வந்து கட்டக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். கலர் வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கோம். எஃப்எஸ்எஸ்ஐ உரிமத்தை வந்து நம்ம ஆஹ் இதுல நல்ல டிஸ்பிளே முதல்லயே வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணணும். ஏன்னா அப்பதான் லைசன்ஸ் இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியும். அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். சுத்தமான சுகாதாரமான சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை தான் சமைக்கவும் பயன்படுத்தணும். அவர்கள் வந்து இதுக்கும் வரவங்களுக்கு கொடுக்கவும் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கோம். எந்த காரணத்தை கொண்டு பழைய சிக்கனையோ இல்ல சில இடங்கள்ல நைட்டு சமைச்சதை எடுத்து உள்ளார ரெஃப்ரிஜரேட்டர்ல வச்சுக்கிறாங்க லாலிபாப் எல்லாம், அதை திரும்பி பொறிக்க அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம்.
மேடம், இப்போ இந்த மேடம் இப்போ தாராபுரத்தை சுற்றிங்க தாராபுரத்தை சுற்றி கோழி பண்ணை நிறையா இருக்குது. கோழி வளர்த்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த கோழி பண்ணையில செத்த கோழி, இந்த பீச் கோழி இதெல்லாம் எடுத்து வந்து இது குறைவான விலையில கொடுக்குறாங்க. தள்ளுவண்டி கடைகளில் கூட யூஸ் பண்ணுறாங்க, ஒயின் ஷாப் பார்ல கூட யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே, நம்ம இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா கோழி பண்ணையாளர் அவங்க எல்லாத்துக்குமே நம்ம முதல்ல ஒரு ஆய்வு செய்து அவர்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சொல்லியிருக்கோம். இறந்த கோழிகள் எல்லாத்தையும் வந்து அவங்க இது பண்ணிடுறாங்க, ஒண்ணு புதைக்கிறாங்க இல்ல எரிச்சிடுறாங்க, இன்சினேட்டர் உள்ள போட்டு எரிச்சிடுறாங்க. அது நம்ம அவங்களுக்கு வெளியில விற்க கூடாதுன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். பட் நீங்க இதையே நாங்க கருத்தில் கொண்டு இதை சம்பந்தமான ஆய்வுகளும் நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்.
ஏன்னா குறைவான விலைக்கு பிரியாணி விற்கிறதுக்கு அந்த கோழியில வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த கார்பரேட் கம்பெனியில இருந்து வாங்கி அவங்க அந்த பெரிய ஐட்டம்லாம் போன்லெஸ் இதெல்லாம் எடுத்து போவாங்க. மீதி அதை எடுத்து வருஷ கணக்கில் ஸ்டோரேஜ் பண்ணி மாச கணக்கில் ஃப்ரீசரோட வந்து குறைவான விலையில பெரிய கடைகள் வச்சு கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி இவங்க வித்துட்டு இருக்காங்களே மேடம்.
இதே நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து ஆய்வுகள் வந்து செய்யலாம் சார். பர்டிகுலரா நம்ம எல்லா கடைகளும் தான் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம். நீங்க பாக்குறீங்க இந்த கடை அந்த கடை இல்லை, நம்ம சின்ன கடையும் பார்ப்போம், பெரிய கடையும் பார்ப்போம். பர்டிகுலரா உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா நீங்க விவரங்கள் சொல்லலாம். விவரங்கள் வந்து ரகசியமாக வைக்கப்படும். நாங்க யாருக்கிட்டையும் அதை சொல்ல மாட்டோம். இதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கு, nine triple four zero four two three double two, ஒன்பது நான்கு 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 சைபர் நான்கு இரண்டு மூன்று இரண்டு இரண்டு. நமக்கு ஆப் கூட இருக்கு, எஃப்எஸ்டி ஆப் இருந்து பிளே ஸ்டோர்ல போய் நீங்க அதுலயும் செய்யலாம். யார் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்றது நம்ம சொல்ல மாட்டோம். விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும். எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் உங்களுக்கு வந்து நாங்க நடவடிக்கை எடுத்து அதை இது பண்ணுவோம். இப்ப இந்த ரோட்டோர கடைகளும் நம்ம பார்க்கணுன்றத நம்ம டிசைட் பண்ணிருக்கோம் சார். நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரீக்வெண்ட் ஆய்வுகள், தொடர் ஆய்வுகள் வந்து மேற்கொள்வோம்.
இப்ப நீங்க ஆய்வுல சொன்னது, இப்போ பேட்டியில சொன்னது பூரா சொல்லியிருக்கா சொல்லிருக்கீங்க. சொல்லி அந்த கடைக்காரங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்களா?
இல்ல சார், ஃபாலோ பண்ணாம அவங்களுக்கு நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்றோம் சார். அது மிக ஒரு இதா இருக்கும்போது நம்ம அதற்குண்டான இன்னொரு நோட்டீஸ் இருக்கு, செக்ஷன் பிப்டி ஃபைவ் இப்ப நம்ம நோட்டீஸ் இஷ்யூ பண்றோம். அவங்களுக்கு ஒரு டைம் வந்து நம்ம கொடுப்போம். ஒரு ஏழு நாட்களோ பதினாலு நாட்களோ வந்து ஒரு டைம் வந்து கொடுப்போம். அதுக்கு மேல அவங்க சரி பார்க்கலன்னா மேல் நடவடிக்கை வந்து நம்ம எடுப்போம்.
இப்ப மாச கணக்குல இதே மாதிரி எல்லா கடையிலும் நடந்துட்டே இருக்கு.
ம்.
இது வந்து அ, தொடர்ந்து நீங்க ஆய்வு பண்ணுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா தொடர் ஆய்வு கண்டிப்பா இருக்கும்.
இல்ல ஆய்வு பண்ண இந்த மாதிரி நீங்க
ஃபைன் போடுறீங்க மேடம், ஃபைன் போடுறீங்க, ஃபைனோட முடிஞ்சது, அடுத்து அதே வேலையை ஃபாலோ பண்றாங்க மேடம்.
இல்ல சார், இப்ப நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை.
ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு இத்தனை சிக்கன் கிலோ எல்லாம் பிடிச்சிருக்க மாட்டீங்களா? ஏன் ஃபாலோ பண்ணல?
அன்னைக்கு வந்து முந்நூற்றம்பது கிலோ ஒரு கடையில் மட்டும் எடுத்தீங்க.
ஏன் திரும்ப அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்க?
அன்னைக்கு தீபம் ஒரு ஒன் இயர் பேக் ஒரு கடையில் மட்டும் அன்னைக்கு முந்நூறு கிலோ.
இல்ல சார், அது அதாவது நம்ம பார்க்கும்போது கடைகள் இருக்கிற இருக்கிற கடைகள்ல நம்ம வந்து கண்டிப்பா எடுக்கிறோம். அது இல்லாம நல்ல சில பேர் ஸ்டோரே பண்ண மாட்டாங்க சார், அப்பப்ப வாங்கிக்கிறாங்க. சில கடைகள்ல வந்து ஸ்டோர் பண்றாங்க. ஆனாலும் தொடர் ஆய்வுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இங்க தாராபுரம் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்னா இங்க உணவு பாதுகாப்பு அலுவலர் இங்க இருக்காரு. நான் மாவட்டத்துல எல்லாம் இருக்கும்
அவர் சொன்னா எவ்வளவு நேரத்துல அந்த கடைக்கு வருவாரு மேடம்?
சார். அவர் வந்து என்னன்னா ஆஹ் அது அந்த டிபெண்டிங் அப்பான் இது. இப்ப சில டைம் அவர் வந்து கோர்ட்ல இருக்கலாம் சார். எங்களுக்கு வந்து என்னன்னா நாங்க உணவு மாதிரிகள் எடுப்போம். உணவு மாதிரிகள் எடுத்து அதை வந்து நம்ம கோர்ட்டுக்கு கொண்டு போவோம். மேஜிஸ்ட்ரேட் அன்னைக்கு கேஸ் இருக்கும்போது நம்ம ஆர்குமெண்ட் பண்ணணும். இப்ப எடுத்து இப்ப இந்த கடையில நான் ஒரு ஃபால்ட் கண்டுபிடிச்சு ஒரு கேஸ் போடுறோம்னா இவங்க கிட்ட இருந்து ஒரு லாயர் வருவாங்க, நாங்க வந்து அங்க ஆர்குமெண்ட் பண்ணுவோம். சோ அப்ப அந்த கோர்ட்ல இருக்க இருந்திருந்தாலும் சில டைம் நாங்க பாத்தீங்கன்னா இப்ப பேண்டு டொபேக்கோ பிடிச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹான்ஸ். அப்ப அதற்குண்டான ஆய்வுல வெளிய இடத்துல கொஞ்சம் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்தை பொறுத்து அந்த நேரம் வந்து வேறுபடும் சார்.
ரெண்டு நாளைக்கு மேல நாலரை மணிக்கு தான் ஒரு இஷ்யூ ஆச்சு.
சரிங்க.
அந்த பிரச்சனை நாங்கள் ஃபோன் பண்ணோம். ஏழரை மணி வரைக்கும் ஸ்பாட்டுக்கு யாருமே வரல. அவங்க பூட்டிட்டு போயிட்டாங்க. அது சம்பந்தமா அந்த கடையை இப்போ ஆய்வு பண்ணி என்ன பண்ணீங்க?
இப்ப அந்த கடையை நான் ஆய்வு பண்ணிட்டேன் சார். இல்ல அந்த கடையை அப்ப ஆய்வு பண்ணிட்டாங்க சார். அன்னைக்கே வந்து ஆஹ் அவரை வந்து ஆய்வு பண்ணிருக்காரு. மறுநாளும் அவரும் பார்த்திருக்காரு. ரெண்டு உணவு பாதுகாப்பு அலுவலரும் பார்த்திருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து அப்போது சென்னையில இருந்தேன், உங்களுக்கு அது தெரியும், எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. இப்ப நான் வந்து வந்த பிறகு நான் இப்ப அந்த கடையை ஆய்வு பண்ணும்போது அந்த கடையில வந்து ஒரு இருபத்தி ஏழு கேஜி அளவுக்கு வந்து ஒரு ஸ்பாயில்டு சிக்கன், டேட் போடப்படாத சிக்கனு, பிரெட் அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணிருக்கோம்.
அதுக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க.
அது லைசன்ஸ் வந்து நேத்து நைட்டு தான் அப்ளை பண்ணிருக்காங்க.
அதுக்கு முதல்ல திறந்துருக்காங்க. ஏன் மேடம் திறக்காங்க?
இல்ல சார், இப்ப நான் அதை சொல்லியிருக்கேன் சார். ஸ்ட்ரிக்டா அது நடவடிக்கை வந்து எடுத்து கடையை இப்ப வந்து மூடியிருக்கோம்.
இல்ல, அது ஒரு வாரம் பத்து நாள் அந்த கடை இயங்கிட்டு இருக்கு. ஒரு மாசமா ஒன்னாம் தேதியில இருந்து இயங்கிட்டு இருக்கு.
ஒன்னாந்தேதி ஒன்னாந்தேதி.
அது வரைக்கும் என்ன பண்ணீங்க? அதான் கேட்கறேன்.
அது சம்பந்தமான அந்த விளக்கம் நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன் சார்.
இல்ல, அவருக்கு ஃபோன் பண்ணா எப்பவுமே எடுக்கிறது இல்லை. அதான் கேட்டேன்.
இல்ல, நான் இப்ப சொல்லியிருக்கேன் சார், எடுக்க சொல்லியிருக்கேன்.